கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இன்றைய பரலோக மன்னா நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் ஒற்றுமையும் அதன் ஆசீர்வாதங்களை குறித்து இரண்டாம் பாகத்தில் பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக 133ஆம் சங்கீதம் 1, 2 வசனங்களை வாசிக்கிறேன், கவனிப்போம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. கவனிங்கள், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒற்றுமை, ஒரு மனம், ஓரிடம், இதெல்லாம் மிக முக்கியமானதாக இருக்கிறது. வேதத்தில் என்ன வாசிக்கிறோம்? வேதம் தெளிவாக போதிக்கிறது. ஒற்றுமையினால் வருகிற நன்மைகள், பாக்கியங்கள் என்ன? கவனிங்கள், இந்த சங்கீதத்தில் வாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், அதாவது கர்த்தருடைய ஜனங்கள், தேவனுடைய ஜனங்கள், பரிசுத்தவான்கள் சபையிலே, குடும்பத்திலே, தேசத்திலே ஐக்கியமாயிருப்பது அது எத்தனை இன்பமும் எத்தனை ஆசீர்வாதமானது. அதாவது எண்ணில்லாத நன்மைகளையும் கணக்கில்லாத நன்மைகளையும் இன்பங்களையும் அது நமக்கு தருகிறது என்று வேதம் போதிக்கிறது. கவனிங்க, இந்த வசனத்தில் வாசிக்கும் பொழுது இரண்டாவது வசனம் விளக்குகிறது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவருடைய தாடியிலே வடிகிறதும் அவருடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. கவனிங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் மக்கள் 32 லட்சம் பேர் மத்தியிலே மோசேயின் சகோதரன் ஆரோன் இருந்தார். இந்த 32 லட்சம் பேர் மத்தியிலே அவருடைய ஆசாரிய ஊழியத்துக்காக தேவன் அவரை தெரிந்து கொண்டார். அவரை அபிஷேகம் பண்ணும்படி மோசேக்கு தேவன் உத்தரவிட்டார். மோசே அவரை அபிஷேகம் பண்ணின பொழுது இதுவரைக்கும் சாதாரணமாய் இருந்த ஒரு மனிதன், நார்மலாக இருந்த மனிதன் 32 லட்சம் பேர் மத்தியிலே வித்தியாசமானவராக காணப்பட்டார். அதனுடைய அர்த்தம் என்ன? கனத்துக்குரிய ஒரு பாத்திரமாக காணப்பட்டார். இதுவரைக்கும் அவரை கனம் பண்ணாதவர்கள், இதுவரைக்கும் அவருக்கு மதிப்பு மரியாதை செலுத்தாதவர்கள், இதுவரைக்கும் அவரை ஒரு முக்கியமானவர் என்று எண்ணாதவர்கள் கூட அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட பிற்பாடு ஒரு முக்கியமானவர் என்று கருதி அவருக்கு மதிப்பையும் மரியாதையும் கனத்தையும் செலுத்தினார்கள். பைபிள் சொல்லுகிறது, எப்படி அபிஷேகம் பண்ணப்படுகிற பொழுது தாடியிலே இறங்கி அங்கிகளிலே வடிந்து இறங்குகிறது எப்படியோ, அதே போல ஐக்கியத்தை விரும்புகிற பரிசுத்தவான்கள் நடுவிலே யார் ஒருவர் ஐக்கியத்தை மதிக்கிறார்களோ, யார் ஒருவர் சபையின் ஐக்கியத்தை கனப்படுத்துகிறார்களோ அவர்கள் மேல் கர்த்தருடைய கனம் இறங்கும் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. அபிஷேகம் இறங்கின பொழுது ஆரோன் எப்படி கனத்துக்குரிய பாத்திரவானாய் மாறினாரோ, அதே போல நாம் திருச்சபை ஐக்கியத்தை மதிக்கும் பொழுது, குடும்ப ஐக்கியத்தை மதிக்கும் பொழுது, அல்லது மற்ற உற்றார்களுடைய ஐக்கியத்தை நாம் மதிக்கும் பொழுது நாம் கனத்துக்குரியவர்களாக முக்கியமானவர்களாய் மாறுகிறோம் என்று வேதம் சொல்கிறது.
அங்கே எப்படி தைலம் இறங்கி இறங்கி வந்ததோ அதே போல நம்மேல் தேவன் நமக்கு தருகிற கனமும் இறங்கும் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. ஆகவே ஐக்கியமாய் வாழும். அதனால்தான் வேதம் சொல்கிறது, பரிசுத்தவான்களுடைய அந்யோன்யத்திலே நீங்கள் உறுதியாயிருங்கள் என்று அப்போஸ்தலர்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 42வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகவே ஐக்கியத்தை கனப்படுத்துவோம், பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை விரும்புவோம். கர்த்தர் நமக்கு எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கட்டளையிடுவாராக. ஆமென். பிதாவே, பிள்ளைகள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரையும் கர்த்தர் கனப்படுத்தும். வேதம் சொல்லுகிறபடி அவர்களை கனத்தையும் மதிப்பையும் தந்து ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise Lord, praise Lord.